ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எனக்கு ஒரு ரிஸ்டோரிங் வீடியோ தான். ஸோ pallavaram santhaiயில் வாங்கின நார்மல் ஒரு ஆம்ப்ளிஃபையர். ஏன்னா அதிகமாக வாங்குறதுக்கு நம்மள்கிட்ட பட்ஜெட் கிடையாது, மினிமம் காஸ்ட்டு தான் நம்ம வாங்குகிறோம். ஏன்னா பெரிய லெவல் ஆம்ப்ளிஃபையர் வாங்கணும்னா கண்டிப்பாக நம்ம சேனல் மானிட்டைஸ் மானிட்டைஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம கண்டிப்பாக நம்ம பெரிய லெவலில் வந்து வீடியோஸ் போடலாம். இப்போதைக்கு பேசிக்காக தான் நான் போட முடியும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து இதை ரீஸ்டோர் பண்ணி பார்க்கலாம், இதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் கேபினெட் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். ரெகுலராக இருக்கக்கூடிய ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி போர்டு தான் நம்மளுக்கு உள்ளே இருக்கிறது. ஆனால் உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் டஸ்ட் இருக்குது. வயரிங்கில் வந்து எந்த இஷ்யூஸும் இல்லாத மாதிரி தான் இருக்குது. வயரிங்லாம் நல்லா இருக்குது. பட் ஏதோ ரீசனாக இருக்கும், கண்டிப்பாக ரீசன் இல்லாமல் அவங்க தூக்கி போட மாட்டாங்க. ஸோ ரீசன் என்னென்னு பார்க்கலாம். நான் எங்கேயுமே வந்து அந்த இது பண்ண மாதிரி எதுவுமே, ஏதாவது எரிஞ்ச மாதிரி அந்த மாதிரி எதுவுமே தெரியல. வயர் மட்டும் கட்டாக இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்புட் பவர் கொடுக்கக்கூடிய பவர் வயர் மட்டும் கட்டாக இருந்தது. ஸோ அது மட்டும் தான் இதை நான் பார்த்த ஃபால்ட்டு. மற்றபடி டஸ்ட்டு நிறையா இருக்குது. ஸோ இதை க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பு பார்க்கணும். ஸோ எஃப்எம்முக்கு தனி வயர் இதெல்லாம் கொடுத்துருக்கேன், இதெல்லாம் ரெகுலராக இருக்கக்கூடியது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆர்சி சர்க்கிட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நல்லா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி போடக்குள்ள நம்மளுக்கு வந்து இஷ்யூஸ் வராது. பட் இருந்தாலும் அதில் சரியான துரு, எந்த வருஷத்தில் போட்டாங்கன்னு தெரியல. ஸோ சரியான துரு. ஓகே, இப்போ நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் இதில் என்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்ட்டு. வயர் வந்து நம்ம வெளியில் தான் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து கட் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம வயரிங்லாம் வந்து கனெக்ட் பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரா ஒயர் டேமேஜ் ஆயிருந்துன்னு சொல்லிட்டு இருந்தேன், அதுக்கான ஒயர் கனெக்ட் பண்ணிட்டோம். கண்டினியூட்டிலாம் செக் பண்ணிட்டேன், பக்காவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதில் சுவிட்செல்லாம் ஆன்லேயே இருக்குது. ஏன்னா வந்து எது ஃபால்ட்டுன்னு தெரியல. சுவிட்ச் ஏன்னா சில டைமில் வந்து போர்டில் கூட நம்மளுக்கு வந்து பவர் வரும். அதனால் சுவிட்சை ஆன் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, பவர் ஆன் பண்ணேன். பட் பவர் ஆன் பண்ணி வந்து செட் ஆன் ஆகலை. கீழே இருக்க சுவிட்ச் எல்லாமே ஆனாக தான் இருக்குது. பட் இருந்தும் ஆன் ஆகலை. என்ன ரீசன் தெரில. ஒரு வேளை டிரான்ஸ்ஃபார்மரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமான்னு தெரில. வயரிங் எல்லாமே கரெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன், கண்டினியூட்டி எல்லாமே இருக்குது. பட் டிரான்ஸ்ஃபார்மர் செக் பண்ணலை.
இப்போ நம்ம ரெண்டு ஒயரும் தனியாக பிரித்து எடுத்துட்டோம். ஸோ அதில் கண்டினியூட்டி மோட் செக் பண்ணி பார்க்கலாம். பீப் சவுண்ட் வருதான்னு மட்டும் பாருங்கள். இப்போ நான் டேரெக்டாக இதை வைக்கிறேன், த்ராபில் வைக்கிறேன், சவுண்டு வருது. நான் இதில் வச்சு பார்க்குறேன் பாருங்கள். ஸோ கண்டினியூட்டி இல்லை, ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் அடி வாங்கியிருக்கு. ஸோ அதனால தான் இந்த செட் ஒர்க் ஆகலன்னு நினைக்கிறேன். டிரான்ஸ்ஃபார்மர் எங்கிட்ட ஒன்று இருக்குது, நம்ம மாற்றி பார்க்கலாம். ஸோ என்கிட்ட இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. ஸோ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம போர்டில் வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்.
இது டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றியாச்சு. மாற்றிட்டு ஆன் பண்ணி வந்து டிஸ்பிளே வரவே இல்லை. என்ன ரீசன் தெரில. ஒரு வேளை வந்து சுவிட்சில் வந்து கண்டினியூட்டி இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சுவிட்சை வந்து நான் டைரக்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஓகே, இப்போ சுவிட்ச் வந்து டைரக்ட் பண்ணிட்டோம். ரெண்டு ஒயர் வந்து வர ஒயர் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து செட் ஆன் பண்ணி பார்க்கலாம் எப்படி நம்மளுக்கு பவர் வருதுன்ட்டு.
ஸோ பவர் வந்துடுச்சு. அந்த எல்இடி லைட்டும் வந்து எரியுது. அப்போ ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு சுவிட்ச் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஆனால் யூஎஸ்பி போர்டு வந்து ஆன் ஆகலை. ஸோ எந்த ஒருமே சவுண்டுமே வரல. ஏன்னா யூஎஸ்பி போர்டு ஆன் ஆக தான் நம்மளுக்கு வந்து சவுண்டு எல்லாமே வரும். பட் அந்த மாதிரி எந்த ஒரு சவுண்டுமே வரல. ஸோ யூஎஸ்பி ஆக்ஸ் அந்த சுவிட்சையும் டைரக்ட் பண்ணிட்டேன். டைரக்ட் பண்ணிவிட்டு இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணி பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து யூஎஸ்பி வந்து ஆன் ஆயிடுச்சு. ஸோ சுவிட்ச் தான் ஃபால்ட்டு, யூஎஸ்பியில் எந்த இஷ்யூமே இல்லை. ஸோ சுவிட்ச் ரெண்டு தான் இப்போ வந்து பிரச்சனை.
சுவிட்செல்லாம் எதுவுமே ஒர்க் ஆகலை.
அறுபத்தி ஒன்பது வயதுள்ள பெண்களுக்கு பத்து லட்சம் வரை கேன்சர் கேர், இருபத்தி ஆறு லட்சம் வரை personal accident cover, N E F T, R T G S, S M S.
இந்த ஆம்ப்ளிஃபையரில் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் ப்ராப்ளம், அதே போல் சுவிட்ச், அது மட்டும் தான் பிரச்சனை. மற்றபடி வேறு எந்த இஷ்யூமே கிடையாது. ஸோ அதை மாற்றிட்டோன்னே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சவுண்டு கொடுத்துரு. எஃப்எம் தான் ப்ளே பண்ணேன், சாங்ஸ் ப்ளே பண்ண முடியாது. என்சிஎஸ் போட்டால் கூட காப்பிரைட் இஷ்யூஸ் வருது இப்போது. அதனால் இதோட சவுண்ட் அவுட்புட் வந்து நம்ம Facebook இல் ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஸோ சவுண்ட் எஃபெக்ட் நல்லாவே இருக்குது, ஹம்மிங் கொஞ்சம் கூட இல்லை. ஸோ இந்த ப்ராடக்ட் யாருக்கா வேணும் அப்படின்னு சொன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு தரேன். இந்த பிரச்சனை எல்லாமே வந்து அதாவது இருக்கிற கண்ட்ரோலர் எல்லாமே மாற்றி கொடுத்துறேன். பக்காவாக ஒரு நல்ல செட்டை ரெடி பண்ணி தரேன், பிரச்சனை கிடையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் இதோட நல்ல ஒரு ஆம்ப்ளிஃபையர் வீடியோஸ் கண்டிப்பாக போடணும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் தான் வேணும். எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நல்ல ஒரு கண்டென்ட் உங்களுக்கு கொடுப்பேன், நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Have a nice day.